அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெயர் மட்டும் முஸ்லீமாக இருந்தால் போதுமா? நீங்களே சொல்லுங்கள். எந்த மனிதனாவது கணக்கு படிக்காமல் இன்ஜினியராக முடியுமா? முடியாது. எந்த மனிதனாவது உயிரியல் படிக்காமல் டாக்டராக முடியுமா? முடியாது. எந்த மனிதனாவது சட்டம் படிக்காமல் வக்கீலாக முடியுமா? நிச்சயமாக முடியவே முடியாது. முடியாது தானே? அப்போ நீங்களே சொல்லுங்கள், எந்த மனிதனாவது குரான் படி நடக்காமல் தொழுகை இல்லாமல் எப்படி முஸ்லீமாக முடியும்? மனிதன் இந்த உலகத்துல மூன்று விஷயங்களுக்காக ஆசைப்பட்டு அதற்காக முயற்சி எடுக்கிறான். ஒன்று தனது நல்ல பெயர், இரண்டாவது தனது நல்ல உடை, மூன்றாவது தனது நல்ல உறைவிடம். ஆனால் இந்த மனிதன் இறந்தவுடன் இறைவன் அவனுடைய மூன்று விஷயங்களை முதலில் மாற்றி விடுகிறான். ஒன்று பெயர் மய்யத், இரண்டாவது உடை கஃபன், மூன்றாவது உறைவிடம் மண்ணறை. இது மறைந்து நிற்கும் உண்மை. இதை நாம் உணர்வதில்லை. இது ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். நமக்கான நேரம் வந்துவிட்டால் யாராலும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அந்த நொடியை நம்ம நிச்சயம் அடைந்தே ஆக வேண்டும். நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பயம் நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்மளுடைய முதல் பயம் நம்முடைய கபருடைய வேதனை நினைச்சுதான். நம்மளுடைய கபருடைய வாழ்க்கை நமக்கு வெற்றி அடைஞ்சிச்சுன்னா நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கையும் வெற்றி அடையும். அதே நம்மளுடைய கபருடைய வாழ்க்கை நமக்கு ரொம்பவுமே வேதனைக்குரியதாக அமைஞ்சிச்சுனாக்கா நிச்சயமாக நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கையும் நமக்கு வேதனைக்குரியதாக தான் அமையும். அப்படிப்பட்ட அந்த கபருடைய வேதனைக்குண்டான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ரொம்ப யோசிக்கிற அளவுக்குண்டான காரணம்லாம் எதுவுமே கிடையாது. கபருடைய வேதனைக்கு ரெண்டே காரணங்கள் தான் இருக்குது. ஒன்று, அல்லாஹ்வும் அவனது தூதரும் செய்ய சொன்ன விஷயங்களை நம்ம செய்யாம விடுவது. இரண்டாவது, அல்லாஹ்வும் அவனது தூதரும் தடுத்த விஷயங்களை நம்ம செய்வது. இது ரெண்டே விஷயம்தான் நம்மளுடைய கபருடைய வேதனைக்குண்டான காரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட கபருடைய வேதனையிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறணும்னாக்கா அதுக்கும் ரொம்பவுமே கஷ்டமான ஒரு செயல்கள் எதுவுமே இல்ல. அதுக்கும் ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்குது. ஒன்று, அல்லாஹும் அவனது தூதரும் செய்ய சொன்ன விஷயங்களை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்ய வேண்டும். இரண்டாவது, அல்லாஹும் அவனது தூதரும் தடுத்த விஷயங்களை நம்ம முழுமையாக விட்டு விடுவது. இந்த ரெண்டு விஷயங்களையுமே நம்ம கடைபிடிச்சோம்னாக்கா நிச்சயமாக கபருடைய வேதனையிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறலாம். மேலும் நம்ம செய்த தவறுகளுக்கு நம்ம மனம் வருந்தி அல்லாஹ்விடம் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். எனவே கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குண்டான வழிகளை நாம் பின்பற்ற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். கபருடைய அதாபிலிருந்து நாம் அனைவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் பாதுகாத்து இதை சொர்க்க பூங்காவாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹ் உங்கள் மீது கோபத்தில் உள்ளான் என்பதற்கான ஒன்பது அறிகுறிகள். நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தொழுகை நீக்கி விடுவீர்கள். நீங்க ஹராமான உறவில் சிக்கி இருப்பீர்கள். நீங்க கெட்ட நண்பர்கள் கூட்டத்தில் இருப்பீர்கள். நீங்க உங்கள் பெற்றோருக்கு மரியாதை கொடுக்க மாட்டீர்கள். நீங்க பாவத்திற்கு மேல் பாவம் செய்வீர்கள். நீங்க நேரத்தை அதிகம் வீணடிப்பீர்கள். நீங்க குரானை விட்டு வெகு தொலைவில் இருப்பீர்கள். நீங்கள் ஒரு பாவம் செய்யும் பொழுது அதை மோசமாக உணர்வதை நிறுத்துவீர்கள். நீங்க அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதையே நிறுத்தி விடுவீர்கள். இந்த ஒன்பது செயல்களும் நம்மிடம் உள்ளதா? இது அல்லாஹுடைய கோபத்திற்கான செயல்கள். இதனை நாம் உடனே மாற்றி அல்லாஹுடைய பிரியத்திற்குரியவர்களாக ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.